அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால்னு ராமரும் சீதாவும் பார்த்த முதல் பார்வையிலேயே காதலிச்சிடுறாங்க. ஒரு முறை கூட பாத்துக்காம ருக்மணியும் கிருஷ்ணரும் காதலிக்கிறாங்க. ருக்மணியோட அண்ணன் தான் ருக்மன். ருக்மனோட ஃப்ரெண்டு தான் ஜராச்சந்த். ஜராச்சந்த் தன்னோட மகளை கம்சனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தான். கம்சனை கொன்ன கண்ணனை பழிவாங்கிறதுக்காக ருக்மனோட உதவியை நாடி வந்த ஜராச்சந்த் மதுரால கண்ணனுக்கும் கம்சனுக்கும் நடந்த போரை விவரிக்க அதை கேட்டுட்டு இருந்த ருக்மணியோட மனசுல பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிடுறது. யாரடாது ஆனாலப்பட்ட கம்சனையே ஒரே போடா போட்டு தள்ளிட்டானே, அவனை பார்த்தே ஆகணுமேன்னு தன்னோட தோழிய மதுராக்கு அனுப்புறா. ஆனா ஃப்ரெண்டு மதுரா போன நேரம் கண்ணனை குருகுலத்துக்கு அனுப்ப ஏற்பாடாயிருக்கு. பதறி போன ஃப்ரெண்டு கண்ணனோட ரூமுக்குள்ள போய் பதுங்கிக்கிறா. அப்போ ஒரு கருப்பு நிற சிறுவன் மஞ்சள் பட்டு பீதாம்பரத்தை இடையில கட்டி மயில் பீலி கொண்ட மகுடம் வச்சுட்டு வர்றான். அவன் கிட்ட பேசலான்னு இவ போகும்போது பலராமரங்க வந்துடுறாரு. இவளால பேசவே முடியல. அதுக்குள்ள கிருஷ்ணரும் பலராமரும் மொட்டை அடிச்சு நாமம் விட்டுக்கிட்டு காவி உடுத்தி குருகுலத்துக்கு கிளம்பிடுறாங்க. என்ன பண்றதுன்னு புரியாத தோழி கண்ணனை பார்த்ததுக்கு சாட்சியா மயிலிறகை எடுத்துட்டு கிளம்புறா. தோழி சொன்ன அடையாளங்களை வச்சு கிருஷ்ணரோட முகமற்ற ஓவியத்தை வரைஞ்ச rukmani மயிலிறக ஓவியத்தோட தலையில சூடி கண்ணனா நினைச்சு காதல் பண்றா. பல வருஷம் உருகி உருகி காதலிக்கிறா rukmani. ஆனா தன்னை ஒருத்தி காதலிக்கிறா அப்படிங்கறதே தெரியாம இருந்தான் கிருஷ்ணன். rukmani Krishnan கிட்ட தன்னோட காதல அவளுக்கு பிடிக்காத ஒருத்தனோட கல்யாணம் நிச்சயம் ஆகி தப்பிக்க வேற வழியே இல்லைங்கிற போதுதான் மனசுல பட்டதையெல்லாம் மட மடன்னு ஒரு மடல்ல எழுதி யாருன்னே தெரியாத ஒருத்தன் கிட்ட கொடுத்து சேர்ந்துச்சோ சேரலையோன்னு தவிச்சு நிக்கிறா. எழுதி இருக்க வரிகள்ல உண்மையான காதல் தெரியுது, பொண்ணு நம்மள உண்மையாவே காதலிக்குதுடான்னு பலராமரை கூப்பிட்டுக்கிட்டு ருக்மணியை கடத்த கிருஷ்ணன் கிளம்பிடுறாரு. கிருஷ்ணர் எத்தனையோ திருமணங்கள் பண்ணி இருந்தாலும் கடைசி வரைக்கும் ரொம்பவே காதலோட rukmani கிட்ட இருந்தாராம்.